பனிரெண்டு ராசிகளில் மூன்றாவது ராசி முயற்சி பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி. மிதுன ராசின்னு பேசும்போதே ராசிநாதன் புதன் பகவான். ஆரம்பத்திலே நான் சொன்ன மாதிரி புதன் பகவான் அஸ்தங்கம் பெற்று வக்ரம் பெற்று உட்கார்ந்துருக்காரு. இப்போது இந்த மாதம் பிறக்கும்போது மிதுன ராசி நேயர்கள் ஆரம்பம், அதாவது இப்போ கார்த்திகை மாதம் நான்கு வாரம் இருக்குன்னா முதல் நா வாரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய மாதமாக இது இருக்க போகுது. புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்குறதா இருக்கட்டும், ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு வாக்குறுதி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை மற்றவங்களுக்காக ஒரு டாக்குமெண்ட் சைனிங்கை சின்ன விஷயத்தில் போய் செஞ்சு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேர்க்கை ஆறாம் பாவத்தில் இருக்கிறதுனால மறைமுக எதிரிகளால் சூழ்ச்சிகளாலையும் மாற்றத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ முதல் வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா புத ஆதிபத்திய யோகம் அப்படின்ற ஒரு யோகம் ஞானம், கல்வி, வெற்றிகள், வளர்ச்சிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு வாரத்துக்கு மட்டும் கம்பல்சரி சைலண்ட்டாக இருந்துருங்க. யார் ஜாதகத்துலலாம் சூரியன் தசை ராகு புத்தி, ராகு தசை சூரியன் புத்தி, கேது புத்தி இருக்குதோ கண்டிப்பாக இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வீடியோ முன்னாடியே வந்துடுது, அதை பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கிறது சிறப்பு. முக்கிய டாக்குமெண்டேஷன் சைன் இருக்கா, ஒரு வாரம் தள்ளி போடுங்க, பரவாயில்ல. வாழ்க்கையில் வளம் வருது, வெற்றி வருது அப்படின்னாக்கா நம்ம முயற்சிகள் எடுக்கலாம். ஆனால் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்க போது அதில் சூழல் போல் மாட்டிக்காமல் இருக்கணும்னா அதை நி தள்ளி வைக்கிறதுல ஒரு இதுவும் இல்லை. சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகருக்கு இந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றிகள் சிறப்பாக இருக்குது. புத ஆதிபத்திய யோகம் அப்படின்னு சொன்னேன். சூரியனும் புதனும் எனர்ஜி, அதாவது ஜோதிட துறையில் நிறைய விதிமுறைகள் இருக்குது. சூரியன் புதனை நோக்கி போகும்போது ஒரு ப பதி பலனும், புதன் சூரியனை நோக்கி போகும்போது, இப்போ இங்கே புதன் வந்து சூரியனை நோக்கி போகிறதுனால புத ஆதிபத்திய யோகம் உங்களுக்கான வாய்ப்புகள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு சிலருக்கு கொப்பளங்கள், ஸ்கின் அலர்ஜி, பொடுகு தொல்லைகள், இது சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மூணு விஷயத்தில் ஒரு விஷயம் ஏற்படுது அப்படின்னாலே ஒரு நெகட்டிவ் சைன் வரப்போகுது அப்படிங்கிறத உங்களுடைய குலதெய்வமோ இல்லை இஷ்ட தெய்வமோ ஒரு அறிகுறி காட்டுறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் எச்சரிக்கையாக போகிறது நன்மையை ஏற்படுத்தி தரும். இப்போ அதே போல் ராசியிலே மாந்தி பகவான் பிரேதகாரகன் உட்கார்ந்துருக்காரு. அப்போ கண்டிப்பாக என்ன செய்யணும், மாந்தி தோஷ பரிகாரத்தை செஞ்சுக்கிறது. இந்த ஒரு முகூர்த்தத்தில் நீங்கள் செய்கிறது உங்கள் ஜென்மத்துக்கே அது வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மூதாதையர்கள் வழியில் ஏதாவது வழிபாடு முறைகள் தவறி போயிருக்கு அப்படின்னா அதை இந்த மாதத்தில் எடுத்து செய்யும் போது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா மாந்திக்கு திரிகோணத்தில் சுக்கிரன் இருக்கனால கண்டிப்பாக இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள் வீட்டில் கம்பல்சரியாக ஒரு பூவாடைக்காரி கும்பிட்றதோ இல்லை ஒரு பெண் தெய்வத்தை கும்பிட்றதோ இல்லை ஒரு பத்து வயசுல பெண் குழந்தை தவறி போச்சுங்க கிணத்தடியில் வச்சு கும்பிட்றதோ கண்டிப்பாக இருக்கும். அதை மறந்தோ இல்லை தவற விட்டோ இருந்திருந்தீங்கன்னா இந்த மாதம் அதை எடுத்து வச்சு செய்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, வாக்குஸ்தானம் பொருளாதார ஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு. என்ன ஒரு அரிய வாய்ப்பு தெரியுங்களா? பொருளாதாரத்துக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலர் நான் ரொம்ப டயர்டாயிட்டேன், இது சார்ந்த விஷயங்கள் தேடி உட்கார்றேன்னு உட்கார்ந்துருவாங்க, வாய்ப்பு வந்து நிற்கிறத கவனிக்க மாட்டாங்க. அப்போது இந்த குரு இருக்கக்கூடிய காலகட்டம் அதிச்சாரம் வாங்கி கடகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டம் கண்டிப்பாக உங்களோட எஃபெக்டுகள், முயற்சிகள், உங்களோட திறமையை வெளிக்காட்டுதல் இதெல்லாம் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்தில் கண்கள் சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. கண்கள் சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேட்ஸை வந்தாலும் சரி, அதே நேரத்தில் வந்து இந்த கண்டு கரு விழி சார்ந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கக்கூடிய இருக்கிறதுனால அது ஆரம்ப கட்டத்திலே மருத்துவரை பார்த்துக்கிறதோ அதுக்கான விஷயங்கள் தேடிக்கிறதோ சிறப்பை ஏற்படுத்தி தரும். முயற்சி ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு. ஸோ தொட்ட காரியங்கள் தடை ஏற்படுத்தி கொடுக்கும், தோல்வியை தரும், இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. கேதுவை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களோட முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரும். அப்போ கேதுனா யார்? விநாயக பெருமான். எந்த ஒரு தகவல் தொடர்பாக இருக்கட்டும், எந்த ஒரு முயற்சியாக இருக்கட்டும், எந்த ஒரு பயணமாக இருக்கட்டும், ஒரு விநாயகருக்கு ஒரு சூர தேங்காய் உடைச்சிட்டு போகும்போது சிறப்புகளை ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் லங்ஸு சார்ந்த விஷயங்களில் கவனம் இருக்கணும். ஸோ நாலாம் பாவத்தில் சந்திர பகவான் ஆட்சியை விட திக்பலம் பெற்று உட்கார்ந்துருக்காருங்க. இது சரியான காலகட்டம். இந்த முகூர்த்தத்தில் நீங்கள் ஒரு சொத்து பதிவு பண்ணுறீங்க, இல்லை நான் சொத்து வாங்கணுன்றதுக்காக ஒரு பரிகாரம் செய்கிறேன், ஒரு பூஜை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட நற்செய்தி உங்களுக்கு சீக்கிரமாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு அம்மா விட்டு பிரிஞ்சிருக்கீங்க, அம்மாவோட மனஸ்தாபம் இருக்கக்கூடியவங்க இப்போ அந்யோன்யம் அம்மா பிள்ளை திரும்ப அம்மாவோடையே சேரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. ஸோ புத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கார், நல்ல ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. நான் டெஸ்ட் டியூபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், குழந்தை நிற்கலை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் வரப்பிரசாதமான காலகட்டம் இதுங்க. ராகுவோட திரிகோணத்தில் சுக்கிரன் இருக்கிறது கண்டிப்பாக ஒரு புத்திர பாக்கியத்தை, அதுக்கான முயற்சிகளில் இருக்க தடைகளை நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாக்கா சுட்டித்தனம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் பெரிய குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை கவனிச்சுக்கணும். தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் ஒன்று தொத்திக்கொள்ளக்கூடிய மாதமாக கிரக சேர்க்கை இருக்குது. ஸோ அது புகையாக இருக்கலாம், ட்ரிங்க்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு படம் காட்சிகள் பார்க்குறதா இருக்கலாம். இப்போ இருக்கிற குழந்தைங்க முக்கால்வாசி ஃபோனில் தான் அடிக்டில் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் பேரண்ட்ஸ் வந்து தொந்தரவு இல்லாமல் இருக்காங்களேன்ட்டு விடாமல் என்ன செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அப்படிங்கிறது. அதுலேயும் சுக்கிரன்றது பெண் கிரகம். பெண் குழந்தைகளை அதிக பாதுகாப்போடு பார்த்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். ஆறாம் பாவத்தில் செவ்வாய், சூரியன், புதன் ரெண்டு பேர் வக்கரமாய் ஒருத்தர் அஸ்தங்கமாய் உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இப் இதை வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட்கட்டாக சொல்லணும்னா, இந்த பன்னெண்டு ராசிகளை யாருக்கு செய்வன தோஷம் இருக்குது அப்படின்னாக்கா மிதுன ராசி, மிதுன லக்னம். ஸோ இதை எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பக்கத்து வீட்டில் எலுமிச்சம்பழம் சுற்றி போட்டிருப்பாங்க. இங்கே உங்களுக்கு உடம்பெல்லாம் அடித்து உடச்ச மாதிரி வலிக்கும். இதுதான் அதோட எஃபெக்ட். இந்த கிரக சேர்க்கைகளாக இவங்கெல்லாம் செய்வன தோஷமாக, ராகு தானே செய்வனைக்கான கிரகம்னு கேட்குறீங்க. ஆனால் அந்த புதன் அப்படிங்கிறது அதர்வண வேதத்துக்கான கிரகம். அவர் போய் ஆறாம் இடத்துல அஸ்தங்கமாகி இருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக சுற்றி போடக்கூடிய இடங்க, நைட்டில் முச்சந்திக்கு மேலே போகிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்தாலும் எல்லை தெய்வம்னு ஒன்று இருக்கும், அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு அம்மாவையோ இல்லை அப்பாவையோ இல்லை தாத்தா பாட்டியோ சுற்றி போட சொல்லுங்கள். இல்லை அங்கேயே இருக்கக்கூடியவங்களும் சுற்றி போட சொல்லுங்கள். நிறைய விஷயங்களில் மாறுதல்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் உத்தியோக சார்ந்த விஷயத்தில் அதிக தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய ராசியும் மிதுன ராசி தான். மேலதிகாரிகளோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போகிறதுல இருக்கக்கூடிய லேட்டாக இருக்கட்டும், இந்த ரெண்டு தான் பிரச்சனையாக இருக்குமே தவிர வேலையை செஞ்சு முடிப்பீங்களான்னா சூப்பராக செஞ்சு முடிப்பீங்க. ஆனால் அவங்க சொல்கிற டார்ச்சரும் சரி, அதே நேரத்தில் நீங்கள் போ ஆஃபீஸ்க்கு போகக்கூடிய நேரம், அந்த நேரம் தவற நேரம் தவறி போகிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ சின்ன விஷயமா நம்மளுக்கு தெரிகிறது அவங்களுக்கு பெரிய விஷயமாயி உங்கள் மேலே ஒரு டிமார்க் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் வேலை போயிடுமா, வேலை மாற்றம் வருமானா கண்டிப்பாக கிடையாது. இந்த வேலை நீங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கிற வேலையில தான் பெஸ்ட்டாக இருக்கும். வேலை தேடிட்டுருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காத வேலை தான் இந்த மாதம் அமைச்சு கொடுக்கும். அதை பல்ல கடிச்சிட்டு செய்யுங்க. கார்த்திகை முடிஞ்சு மார்கழி பிறக்கும்போது இன்னும் சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இல்லறம் இல்லறம் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கார். சிறப்பான இல்லறத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நானும் வந்து ஒரு பத்து வருஷமாக வரேன்னு பார்த்துட்டேன், அஞ்சு வருஷமாக வரேன்னு பார்த்துட்டேன், இது முடிகிற மாதிரியே எனக்கு தெரியல அப்படின்னு எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு வரப்பிரசாதமாக குரு பகவான் தனஸ்தானத்தில் வக்கரம் பெற்று உட்கார்ந்துட்டாரு. என்ன ஒன்று, இந்த மாதத்தில் பார்க்க ஆரம்பிக்கிறதுல வரன் குவிஞ்சு கொடுக்கும். ஆனால் திருமணம் வந்து தை மாதத்துக்கு மேலே தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலும் வர வரனை ஜாதக பொருத்தத்தில் கட்டம் பொருத்தத்தை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஜோதிட துறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான்கு ராசிகள் mithunam, kanni, Dhanusu, meenam. இவங்களுக்கு வந்து ஏழாம் பாவமே பாதகமாக அமைச்சிடுறதுனால லவ் பண்ணியே கல்யாணம் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சே கல்யாணம் பண்ணுங்க, ஏதாவது ஒரு வகையில் வாழ்க்கையில் சில பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க லைஃப் பார்ட்னர் மூலியமாக. இல்லையா ஒன்றா வாழ முடியாமல் வெளிநாடு வேலை அந்த மாதிரியான ஒரு பிரிவினையாவது ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ கட்டம் பொருத்தம் பார்த்துட்டு முடிவு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்தது இல்லறம். இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பூசல்கள் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதம் அதை சொன்ன மாதிரி ஒன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு மேலே நல்ல மகிழ்ச்சியான இல்லறம். திரும்ப காதல் வயது அறுபது வயசு ஆனானே எண்பது வயசு ஆனானே திரும்ப காதலிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சரி, ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு. ஸோ நான் எப்போவுமே உங்களுக்கு மாதம் மாதம் சொல்கிறது இதுதான். ராசிக்கு ஒன்பதில் ராகு, பிறப்பு ஜாதகத்தில் ராகு இருந்துச்சுனாக்கா அது பித்ருதோஷம். இது தற்காலிகமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பித்ருதோஷம். அப்போ எப்படி இருக்கணும்? கண்டிப்பாக தந்தையோட வர்க்கம், தந்தையாருடைய ஆரோக்கியம், இது சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். தந்தைக்கு ஏற்படக்கூடிய விபத்துகளோ, தந்தை இல்லைங்க அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், தவசம், திதி கொடுக்கறது, அதை சரியாக பண்ணிடுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுலேயும் இந்த மாதத்துக்கே இவ்வளோ குறிப்பாக சொல்கிறோன்னா, ராகுக்கு திரிகோணத்தில் ராசியில் மாந்தி உட்கார்ந்துருக்கு. ஒரு பிரேத சாபம், அதாவது உங்களோட மூதாதையரில் யாராவது ஒருத்தருக்கு திதி கொடுக்க முடியாமல் விட்டு போனதோ, இல்லை திதி கொடுக்காம அது மோட்சம் அடையாமல் அந்த ஆன்மா, அதாவது பிரேதக்காரகன்னா என்னங்க, பெணம் வந்து வாசலில் உட்காந்துட்டு இருக்கு, அவ்வளோதான். அந்த மாதிரியான காம்பினேஷன் இருக்குது. யாருக்கெல்லாம் ஹாரோஸ்கோப்பில் இப்போ ராகு தசை சனி புத்தி, புதன் தசை ராகு புத்தி நடக்குதோ, கண்டிப்பாக நீங்கள் இருக்கிற ஆலயத்தில், பக்கத்தில் இருக்க ஆலயம் இருந்தாலும் சரி, ராமேஸ்வரத்துக்கு போனாலும் சரி, ஒரு மூதாதையர் வழிக்கு ஒரு திதி தர்ப்பணம் கொடுக்கறது இந்த அமாவாசை கார்த்திகை அமாவாசையில் கொடுக்கறது மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில், பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். தொழிலை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் தொழில் சொல்லக்கூடிய சனி பகவானை திரிகோணத்தில் குரு இருக்கார், ஆனால் ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார். சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன டிலேகள் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இன்றைக்கி இந்த வேலை முடிய வேண்டியது ரெண்டு நாள் கழிச்சு தான் முடிச்சு கொடுக்கும். அந்த ரெண்டு நாள் இருக்கிற டென்ஷனில் பிபி, சுகர் என்ன இருக்கோ எல்லாத்தையும் ஹை பண்ணிடுவீங்க. ஸோ நிதானித்து நீங்கள் உங்களோட வேலையை பத்தாம் தேதி முடிக்கணுமா, எட்டாம் தேதி முடிக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா பதினோராம் தேதி முடிச்சு கொடுத்துரும். அதே போல் லேபர்ஸ் விஷயத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. அதாவது ஒரு ஒருத்தர் வந்து ஒரு செல்லமாக நம்ம பேசும்போது போடான்னு சொல்கிறதுக்கு போடின்னு சொல்கிறதுக்கு, அதை நட்பு ரீதியாக பேசும்போது சிரிச்சுட்டு போயிடுவாங்க. அதே அவங்க கோவமாக இருக்கும்போது இந்த வார்த்தை சொல்லும் போது இந்த வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு பெரிய இஷ்யூ ஆக்கி விட்டுருவாங்க. லேபர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள் சொந்த தொழில் வச்சுருக்கீங்க, கம்பெனிஸ் வச்சுருக்கீங்க, சின்ன மல்லிகை கடை வச்சுருக்கீங்க, இல்லை பூக்கடை வச்சுருக்கீங்க, இந்த பூவை போய் ஒரு சேல்ஸ் பண்ணிட்டு வர உங்கள் கீழே இருக்கக்கூடிய லேபர்ஸை கண்டிப்பாக வார்த்தையில் கவனமாக வச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். சரி, லாபஸ்தானம் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மேலும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சிறப்புகளையும் வெற்றிகளையும் ஏற்படுத்தி கொடுக்க கண்டிப்பாக செய்ய வேண்டிய வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சக்கரத்தாழ்வார். கண்டிப்பாக சக்கரத்தாழ்வார் எல்லா ஆலயத்துலேயும் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி நரசிம்மர் இருப்பார். ஒரே சிலையில் செதுப்பியிருப்பாங்க, சிலையில் வடிவமைச்சிருப்பாங்க. அந்த சக்கரத்தாழ்வாருக்கு நீங்கள் பிறந்த கிழமை, பிறந்த நட்சத்திரம் அன்னைக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்கிறது மு முடிஞ்சால், ஏன்னா நான் பன்னெண்டு ராசிக்கு என்ன சொல்லியிருக்கேன், உங்கள் பிறந்த கிழமையில போங்க, நட்சத்திரத்தில் போங்க, சிறப்பை தரும். நான் மிதுன ராசிக்கு மிதுன லக்னத்துக்கு இந்த மாதம் குறிப்பாக என்னுடைய சைட்லேருந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல் என்னென்னா, கண்டிப்பாக எப்போல்லாம் முடியுதோ சக்கரத்தாழ்வாருக்கு போய் தீபம் ஏற்றுங்க, வெற்றியை தரும். இந்த மாதம் வெற்றிக்கான எண் ஐந்தாம் எண், வெற்றிக்கான வண்ணம் பச்சை வண்ணம். நன்றி.